ஒரு முறை முதலீடு செய்தால் போதும், மாதந்தோறும் ரூபாய் இருபதாயிரம் வருமானம் தரும் அஞ்சலக சேமிப்பு திட்டம். வேலையில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற பின்னர் ஒவ்வொரு மாதமும் வருமானம் ஈட்டுவது என்பது எளிதான காரியம் அல்ல. ஆனால் பணிபுரியும் போதே பணத்தை சரியான இடத்தில் முதலீடு செய்தால் இந்த பணியும் எளிதாகிவிடும். வேலையில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற பின்னர் ஒவ்வொரு மாதமும் வருமானம் ஈட்டுவது என்பது எளிதான காரியம் அல்ல. ஆனால் பணிபுரியும் போதே பணத்தை சரியான இடத்தில் முதலீடு செய்தால் இந்த பணியும் எளிதாகிவிடும். மேலும் நீங்கள் ஓய்வு பெற்ற பிறகும் மாத வருமானம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். மொத்தமாக முதலீடு செய்வதன் மூலம் மாத வருமானம் ஈட்டக்கூடிய அத்தகைய ஒரு திட்டத்தை பற்றி தற்போது நாம் தெரிந்து கொள்ளலாம். இது முழுக்க முழுக்க அரசின் திட்டமாகும். சிறு சேமிப்பு திட்டத்தின் கீழ் இது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த திட்டம் ஓய்வூதிய திட்டமிடலுக்கான முக்கியமான திட்டங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. அது என்ன திட்டம் என தெரிந்து கொள்ள ஆர்வமாக இருக்கிறீர்களா? அதுதான் தபால் நிலையத்தின் திட்டங்களில் சிறந்த திட்டமான மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டம் எஸ் சி எஸ் எஸ். இந்த திட்டத்தின் கீழ் ஐந்து ஆண்டுகளுக்கு ஒவ்வொரு மாதமும் சுமார் இருபதாயிரம் ரூபாய் வரை மூத்த குடிமக்களுக்கு வழங்க முடியும். இந்த திட்டத்தின் கீழ் எட்டு புள்ளி இரண்டு சதவீத வட்டியும் கிடைக்கும். எஸ் சி எஸ் எஸ் திட்டமானது ஐந்து ஆண்டுகள் முதிர்வடையும் கால அளவினை கொண்டுள்ளது. இதில் மாதாந்திர முதலீடுக்கு பதிலாக ஒரு முறை மட்டுமே பணத்தை முதலீடு செய்யலாம். யார் முதலீடு செய்யலாம்? தபால் அலுவலகத்தின் இந்த சிறு சேமிப்பு திட்டத்தின் கீழ் மூத்த குடிமக்களுக்கு சலுகை வழங்கப்படுகின்றன. அறுபது வயதிற்கு மேற்பட்டவர்கள் மட்டுமே இதில் முதலீடு செய்ய முடியும். தற்போது இந்த திட்டத்தில் எட்டு புள்ளி இரண்டு சதவீத வட்டியில் வழங்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தில் அறுபது வயதிற்கு மேற்பட்ட இந்திய குடிமகன் யாராக இருப்பினும் மொத்த பணத்தையும் டெபாசிட் செய்யலாம். இந்த திட்டத்தில் அதிகபட்சமாக ரூபாய் முப்பது லட்சம் வரை முதலீடு செய்யலாம். முன்பிருந்த தொகை ரூபாய் பதினைந்து லட்சமாக இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. மாதம் இருபதாயிரம் எப்படி பெறுவது? மூத்த குடிமக்கள் சேமிப்பு திட்டத்தின் கீழ் ரூபாய் முப்பது லட்சம் முதலீடு செய்தால் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் ரூபாய் இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் வட்டி கிடைக்கும். இப்போது இந்த தொகையை மாதாந்திர அடிப்படையில் கணக்கிட்டால் இந்த தொகை ரூபாய் இருபதாயிரத்தி ஐநூறாக இருக்கும். இந்த திட்டத்தின் கீழ் ஐம்பத்தைந்து முதல் அறுபது வயது வரை விருப்ப ஓய்வு பெறுபவர்கள் கணக்கை தொடங்கலாம். இந்த திட்டத்தில் சேர விரும்பியவர்கள் அருகில் உள்ள தபால் நிலையத்திற்கு சென்று இதற்கான கணக்கை திறக்கலாம். இந்த திட்டத்தின் கீழ் வருமானம் ஈட்டும் குடிமக்களுக்கு வரி செலுத்த வேண்டும்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.